விழித்திரை இரத்த நாளம் அடைப்பு, கண் stroke அல்லது கண் பக்கவாதம் அல்லது பாரிசவாதம். இந்த நிலை விழித்திரையின் இரத்த நாளங்கள் தடைபடுவதால் ஏற்படுகிறது. இதனால் வீக்கம், இரத்த கசிவு மற்றும் பார்வை இழப்பு ஏற்படலாம். நீரிழிவு நோய், உயர் இரத்த அழுத்தம், அதிக கொழுப்பு அளவு, புகைப்பிடித்தல், கண் அழுத்த நோய் இவை விழித்திரை இரத்த நாளம் அடைபடுவதற்கான முக்கிய காரணங்கள். விழித்திரை இரத்த நாளம் அடைபட்டவர்களுக்கு காணப்படும் சில அறிகுறிகள்: திடீர் பார்வை மங்கல் அல்லது இழப்பு, கண்ணில் அழுத்தம், வலி, மிதவைகள் தோன்றுதல் ஆகியவையே பொதுவான அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் காணப்பட்டால் கண்டிப்பாக உங்கள் மருத்துவரை சந்திக்க வேண்டும். இதற்கான சிகிச்சை முறைகள்: லேசர் சிகிச்சை, anti vegf ஊசி, சில நேரங்களில் அறுவை சிகிச்சையும் தேவைப்படலாம். சில உணவுகளை சேர்த்து கொள்வதின் மூலம் இதை தடுக்கலாம். ஏற்கனவே இரத்த நாள அடைப்பு இருந்தால் மருத்துவரின் ஆலோசனைக்கு பின் இந்த உணவுகளை உட்கொள்ளவும். இரத்தம் உறைவதை தடுக்கும் சில உணவுகள்: பூண்டு, வெங்காயம், தக்காளி, பெர்ரிகள், சிட்ரஸ் பழங்கள், அன்னாசி, திராட்சை, பாதாம் மற்றும் வால்நட்ஸ், சூரியகாந்தி விதைகள், மஞ்சள், இஞ்சி, லவங்கப்பட்டை. இவை இயற்கையான இரத்தம் உறைவதை தடுக்கும் உணவுகள்.